Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான். இட்லி தோசைக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி டிஃபன் காலையில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு ரவைனா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணிக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதி வரும்போது ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். டெய்லி இட்லி தோசை அந்த மாதிரி டிஃபனுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். நம்ம ரவையிலேனா உப்புமா அந்த மாதிரி தான் பண்ணுவோம். மேக்ஸிமம் உப்புமா யாருக்குமே பிடிக்காது. அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புதுசான ஒரு ரெசிப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்து நீங்கள் இந்த பால் மாதிரி உருட்டுனீங்கன்னா அதை உருட்டுறதுக்கு நல்லா வரணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு பவுலுக்கு இதை மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ உள்ளே நம்ம வைக்கக்கூடிய ஃபில்லிங் வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டு இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது கூட காரத்துக்காக நான் ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கேப்சிகம் கொடை மிளகா, அது வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு ஆல்ரெடி நான் வந்துட்டு பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு உங்களுக்கு வேறு ஏதாவது காய் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ், கேரட் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா எல்லா பக்கமும் மசாலா ஒட்டுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் உள்ளே இருக்க ஸ்டஃபிங் நல்லா ஜூஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா நம்ம இப்படி சீவிடலாம். இல்லாட்டி நீங்கள் மேஷ் பண்ணிவிட்டு கூட கலந்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சீவிட்டு அதுக்கப்புறமா நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டேன்.
மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பார்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நம்மகிட்ட ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த ரவையை நல்லா கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம பால் செய்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சுட்டு இதை கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஷேப் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கொலக்கட்டையெல்லாம் செய்வோம்ல அந்த மாதிரி செஞ்சுட்டு உள்ளே நம்ம இந்த ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிட வேண்டியதான். ஸ்டஃபிங் கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கனமாக இருந்தால் போதும். ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கனமாகவும் இரு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம கொலக்கட்டை செய்கிற மாதிரியே இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். திரும்ப நல்லா பால் ஷேப்புக்கு உருட்டி விட்டுக்கோங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடானோடனே நம்ம செஞ்சு வச்சுருக்க பால் எல்லாம் இது மாதிரி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா எல்லாமே ஆல்ரெடி குக்கான ஐட்டம் தான். இப்போ இன்னொரு பேனில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இது நல்லா பொரிஞ்சோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த ரவையில் பண்ண பால் கொலக்கட்டை மாதிரி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலெல்லாம் எடுத்துகிட்டு இதில் லைட்டாக போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்புறம் ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு
இது டொமேட்டோ கெச்சப்போட சர்வ் பண்ணிங்கன்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.